pizza நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், soodhu kavvumனு ஹாட்ரிக் ஹிட் கொடுத்த Vijay Sethupathi ரீசெண்டாக ஒரு கெடா மீசையோட சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. sanguthevan அப்படின்னு டைட்டில் போட்டு டைட்டில் போட்ட கொஞ்ச நாள்லயே விஜய் சேதுபதி ப்ரொடக்ஷன் புது போர்டு மாட்டி தயாரிப்பாளர் அவதாரமும் எடுத்தார் Vijay Sethupathi. இந்த படத்துக்காக தான் அந்த கெடா மீசை. ஆனால் ஷூட்டிங் ஆரம்பித்த கொஞ்ச நாள்லயே மீசையை தூக்கிட்டு பழைய ரூட்டுக்கு வந்துட்டாரு. மீசை காணாமல் போனதுக்கு காரணம் படம் டிராப்னு ஒரு தகவல் வருது. நடுவுல கொஞ்சம் நடந்தது என்னன்னு விஜய் சேதுபதியே சொல்றாரு, கேட்டு தெளிவாய்ப்போம்.
பத்திரிகையாளர் சந்திப்புன்னு என்னால் எடுத்துக்க முடியல. ஏன்னா எங்கே போனாலும் என்ன கேட்குறாங்க ஒரு கேள்வி, எந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அதையெல்லாம் மீறி எனக்கு சப்போர்ட் பண்ண விதம், என்னோடய படங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்த வரவேற்பு, இதுதான் முக்கியமான காரணம். உங்கள் எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லுவோம். உங்கள் எல்லாரும் நேரில் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தால் தான் நிக்கில்ட்ட சொல்லுங்கள். ஸோ எல்லாரும் வந்திருக்கீங்க, அதுக்கு மிகப்பெரிய நன்றி, எனக்கு சந்தோஷம். சங்குதேவன் வந்து இப்போதைக்கு தள்ளி வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு படங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கான காலகட்டம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் தள்ளி வச்சிருக்க படங்கள். சங்குதேவன் படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணல சார். முதல்ல என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாது. அந்த படத்தை வந்து ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷன் அவர் தான் ப்ரொடியூசர். நான் ஃபஸ்ட் காப்பி பண்ணி கொடுத்தேன் ப்ரொடக்ஷன் சைடில் வந்து. ஏன்னா அப்போ வந்து நான் வந்து இது முன் நான் போய் சொல்லலை அவர்கிட்ட. அன்றைக்கி தான் ஜேஎஸ்கே சார் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து கேட்டாங்க, நீங்களே வேணால் எடுத்து பண்ணி கொடுக்கணும், நான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ என்ன என் கூட வந்து என்னோடய மேனேஜர்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்க கூட கேட்டேன், பண்ணிடலாமான்னு கேட்டேன். ஸோ சடனாக ஒரு ஒன் ஹவரில் எடுத்த முடிவு தான். அதனால தான் படத்துக்கு கம்பெனிக்கு பேர்லாம் பெருசாக எதுவும் யோசிக்கல, விஜய் சேதுபதி ப்ரொடக்ஷன்ஸ்னே ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து வந்து ரம்மி அண்ட் பண்ணையார் பத்தன் ரெடியாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வரும். அதுக்கப்புறம் வந்து சீனிவாசன் சந்திர டைரக்ஷனில் வந்து இடம்பொருள் ஏவல், அப்புறம் வன்மம், வசந்தகுமாரன், மெல்லிசை, அப்புறம் எஸ்பி ஜனா சார் டைரக்ஷனில் ஒரு படம். ஸோ இதான் அதுக்கு அதுக்கு அடுத்தது பண்ண போகிற படங்கள்.